Praise the Lord brothers and sisters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, Does God have feelings like human? கடவுளுக்கு நம்மளை போன போல உணர்வு இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம நம்மளுக்கு எப்படி ஃபீலிங்ஸ் வந்துச்சுன்னு பார்ப்போம். அதை பார்க்கணுன்னா நம்ம Genesis Genesis chapter one verse twenty செவனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, So God created mankind in his own image image கடவுள் மனிதர்களை அவரது சாயலில் படைத்திருக்கிறார். ஸோ இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, நமக்கு லவ், சந்தோஷம், எமோஷன், கவலை, துக்கம் இதெல்லாம் யார்கிட்டேருந்து வந்திருக்கு? கண்டிப்பாக கடவுள்கிட்டேருந்து தான் வந்திருக்கு. பட் ஆனால் நம்மளோட நம் நம்ம நம்மளோட உணர்வுகள் மாதிரி நம்மளோட உணர்வுகளும் கடவுளோட உணர்வுகளும் ஒன்றே கிடையாது. நம் நம்ம நம்மளால் பொய்யான அன்பு காட்ட முடியும், பொய்யான பொய்யா கவலையாக இருக்க மாதிரி நடிக்க முடியும், போலியாக போலியாக நம்மளால் நடிக்க முடியும். ஆனால் கடவுளோடது அப்படி கிடையாது. கடவுளோடது அன்சேஞ்சபிள், பரிசுத்தமானது, ரொம்ப ஹோலியானது கடவுளோட ஃபீலிங்ஸ். ஓகே, வாங்க இப்போ நம்ம ஜீசஸ் எப்போல்லாம் லவ், கவலை, சோகம், துக்கம் இதெல்லாம் வெளிப்படுத்தியிருக்காங்கன்னு பைபிள்லேருந்து எடுத்து பார்ப்போம். ஒவ்வொன்றா பார்ப்போம். லைக் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு ப ஜீசஸோட பத்து ஃபீலிங்ஸ் பார்ப்போம். கண்டினியூஸாக நாள் இன்னையிலேருந்து ஒரு பத்து ஃபீலிங்ஸ் நான் ஒவ்வொன்றா அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாய், ஆனந்தம். Jesus most of the time சோகமாக தான் இருந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம Isaiah chapter fifty three verse த்ரீல பார்த்தா, He was despised despised and rejected, a man of sorrow. எல்லாராலும் வெறுக்கப்பட்டவர், அலட்சியப்படுத்தப்பட்டவர், எ மேன் ஆஃப் சாரோனா சோகத்தின் எடுத்துக்காட்டாக இருக்கிறார். அப்படி இருந்து கூட ஜீசஸ் நிறைய இடத்துல சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருக்கார். அது என்னென்னு நம்ம கொஞ்சம் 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 பைபிள் வர்ஸ்லேருந்து பார்க்கலாம். ஒழுக்கத்திலும் அன்பிலும் கிடைக்கும் மகிழ்ச்சி. John fifteen verse ten to eleven என்ன சொல்கிறாங்கன்னா, If you keep my commands you will remain in in my love, just as I kept Father's command and remain in his love. I told you this so that my joy may be in you and that your your joy may be complete. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, ஜீசஸ் வந்து அவரோட அப்பா, அதாவது ஹோலி ஸ்பிரிட், ஹோலி ஸ்பிரிட்டோட வார்த்தைகள் கேட்டு அதன்படி நடக்கும்போது ஜீசஸ் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்திருக்காரு. அதே மகிழ்ச்சியை நம்மளையும் நம் நம்மளையும் உணர வைக்க அவர் ரொம்ப ஆசைப்பட்டிருக்காரு, இன்னும் ஆசைப்படுறாரு. நம்ம அதன்படி நம் நம்மளும் அது அவங்க அப்பா சொல்கிற வார்த்தையை ஜீசஸ் எப்படி பின்பற்றுறாரோ, இந்த பைபிளில் நம்மளும் பைபிளில் இருக்க எல்லா வார்த்தையும் பின்பற்றினா நம்மளோட நம்மளுக்கும் உலகத்திலே மிக சந்தோஷமான மனிதனாக ஆகலான்னு ஜீசஸ் ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணுறாரு.
Joy in doing God's will. கடவுளோட கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதை அதை ஜீசஸ் பண்ணும்போது அவருக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைச்சிருக்கு. இங்கே ஜான் ஃபோர் வர்ஸ் தேர்ட்டி ஃபோரில் என்ன சொல்கிறாங்கன்னா, my food is to do the will of him who sent me and to finish his work. Jesus compared obeying God to food. Jesus வந்து சாப்பிட்றதையும் அந்த வந்து கட சாப்பாட்டையும் கடவுளோட பேச்சையும் ஒப்புப்படுத்தி சொல்கிறாங்க. அவரோட மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் எதில் இருந்திருக்குன்னா இந்த எர்த்லி திங்ஸில் இல்லை, இந்த எர்த்தோட கிங்டமோ இல்லை எர்த்தில் இருக்க சாப்பாடோ இல்லை எர்த்தில் இருக்க கோல்டு அதிலலாம் இல்லை. அது மாதிரி அவரோட அவர் கம்ஃபர்ட்டில் இல்லை. அங்கே எர்த்தில் இருக்க இருந்த அவர் அந்த பெட்டில் தான் படுக்கணும்னு ஆசைப்படல. அவர் எதில் இருந்தால் ஆசைப்பட்டார்னா, எதில் மகிழ்ச்சி அடைஞ்சார்னா, அவர் கடவுள், அவங்க அப்பா ஹோலி ஸ்பிரிட் என்ன எதுக்காக அவங்க ஜீசஸ் எங்கே அனுப்பிச்சாங்களோ அதை முடிக்கிறதுல தான் அவரோட மகிழ்ச்சி இருந்திருக்கு. Joy in enduring the cross. Hebrews twelve chapter டுவெலில் verse டூவில் என்ன சொல்கிறாங்கன்னா, for the joy set before him he endured the cross, snoring snoring its shame and sat down at the right hand of right hand of the throne of God. இங்கே என்னன்னா, நம்ம கட நம்ம இயேசுவை வந்து சிலுவையில் அடிக்க அடி அடிக்கும் போது அவருக்கு அவர் ஒன்றும் சந்தோஷமாக இல்லை. எவ்வளோ வலி வேதனை அனுபவிச்சிருப்பாருன்னு எல்லோரும் கண்டிப்பாக நம்ம எல்லோரும் கண்டிப்பாக தெரியும். அப்போ வந்து அவர் அவர் வந்து மகிழ்ச்சி ஆனந்தமாலாம் இல்லை. ஆனால் ஆனால் அவருக்குள்ள ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, நம்மளோட சின்னெல்லாம் அவர் சின்னல்ல நம்மளோட பாவத்துக்காக அவர் சாகிறதுக்கு சாகிறதுக்கு மகிழ்ச்சியாக இருந்திருக்காரு. அப்புறம் கடைசியில் அவங்க அப்பா கிட்டே போகிறோம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி, அப்பாவோட வலது ரைட் ஹேண்டில் போய் உட்கார போகிறோங்கிற மகிழ்ச்சி அவருக்கு இருந்திருக்கு. ஆனால் அதனால் நம்ம அவர் ஒன்றும் வலி வேதனை அனுபவிக்கலாம் இல்லை. அந்த வலி வேதனையில அவர் இதை நினச்சி அவர் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்காருங்கிறத சொல்கிறாங்க. Joy in the kingdom. Matthew chapter twenty five verse twenty ஒனில் என்ன போட் என்ன இருக்குன்னா, well done good and faithful servant, come and share your master's happiness. இங்கே வந்து ஹோலி ஸ்பிரிட், அதாவது ஜீசஸோட அப்பாவே ஜீசஸ் கூப்பிட்டு அவங்கள வாழ்த்துறாங்க. நான் சொன்னதெல்லாம் செஞ்சதுக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப ஹாப்பினஸாக இருக்குன்னு சொல்லி அவங்க ரைட் ஹேண்டில் வச்சுக்கிறாங்க. அப்போவும் ஜீசஸ் ரொம்ப ஹாப்பியாக வராங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்ம எந்த ஒரு எந்த ஒரு பிரச்சனையோ நினச்சோ ரொம்ப கவலைப்பட வேணாம். அது எப்படியும் சால்வ் ஆகும். நம்ம எப்படியும் அது வந்து இறைவன்கிட்ட ஒப்பு கொடுத்து, கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்து அதை நினச்சி கவலைப்படாமல் இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த அந்த ப்ராப்ளம்க்கான சொல்யூஷன் கண்டிப்பாக காட் தருவாங்க. நம்ம ஒரு சாதாரண ஒரு ஹியூமன், நம்மளால் எப்படியும் எந்த ப்ரா எல்லா ப்ராப்ளத்தையும் நம்மளால் நம்மளுக்கு நம்மளால் சொல்யூஷன் வச்சு கண்டுபிடிச்சிட முடியாது. ஸோ சொல்யூஷன் இல்லாத ப்ராப்ளம் நிறையா இருக்குது. அதெல்லாம் நம்ம நினச்சி ரொம்ப கவலைப்படாமல் இறை இறைவன்கிட்ட ஒப்பு கொடுத்து நம்ம எதை நினச்சி ஹாப்பியாக இருக்க முடியுமோ, எதை நினச்சி சந்தோஷமாக இருக்க முடியுமோ அதை நினச்சி நம்ம சந்தோஷப்படலாம். இப்போ சிலுவையில் அடித்து சிலுவையில் அடித்து அவ்வளோ அவ்வளோ அடித்து துன்புறுத்தி அவ்வளோ வலி வேதனை அனுபவிக்கும் போதும் அவருக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடச்சிருக்கு, ரைட்? நம்ம எல்லா பாவங்களையும் எடுத்துட்டோம், எல்லா கடவுள்கிட்ட போக போகிறோம், அப்பா கிட்டே போக போகிறோன்னு சொல்லி அவர் அந்த வலி வேதனையிலையும் அவர் கொஞ்சம் ஆனந்தமாக தான் இருந்திருக்காரு இருந்திருக்காங்க. அவங்க கூட இருக்கவங்களே காட்டி கொடுத்தோம், அது காட்டி கொடுத்து அதை நினச்சி அவர் வேதனைப்படலை, அதை நினச்சி அவர் சோர்ந்து போகலை. நம்ம கூட இருக்கவங்களே நம்மளை காட்டி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அவர் சோர்ந்து போகாமல் அவர் இருக்க இருக்கிறத நினச்சி ஹாப்பியாக இருந்தார். ஸோ அதே மாதிரி நம்மளும் இல்லாத நினச்சி கவலைப்படாமல் இருக்கிறத நினச்சி ஹாப்பியாக இருந்தால் நம்மளுக்கு இல்லாததையும் கொடுப்பார் கடவுள். ஸோ ஓகே, வரப்போகிற நாளில் மற்ற ஃபீலிங்ஸ், கடவுள் ஜீசஸ் அனுபவித்த மற்ற ஃபீலிங்ஸை நாம் பார்ப்போம். நன்றி.